சிவராத்திரியின் உண்மை என்ன அப்படின்னா, சிவனுக்குரிய அழகான அந்த ராத்திரி. இந்த நாள் முழுவதும் சிவபெருமானை நினைத்து மனதார ஜெபிக்கணும். அதற்கு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழகான மந்திரம் ஓம் நமச்சிவாய. ஓம் என்பது பிரணவ மந்திரம், ஆத்மாவை குறிக்கும். சி என்பது சிவனை குறிக்கக்கூடியது. வா என்பது அவரை வாழ்த்தக்கூடிய ஒன்று. ய என்பது அவரில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், நல்ல வாழ்த்துக்கள். இதில் நம ந என்பது நம்மளுடைய எண்ணங்களை குறிக்குது. ம என்பது அன்னை பார்வதி தேவி, உலகத்தின் தாயாக விளங்குபவள் பார்வதி தேவி. குழந்தைகள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை சுட்டிக்காட்டி பொறுமையாக அதை அப்பா கிட்ட சொல்லி குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறது தான் அன்னையோட குணம். அதே தான் பார்வதி தேவியும் நமக்காக இந்த சிவராத்திரி பொழுதுல நம்மளுடைய அன்னையாக விளங்கி நம்மளுடைய அப்பா சிவபெருமான் கிட்ட நமக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு நமக்காக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ராத்திரி தான் இந்த சிவராத்திரி.